வணக்கம். இந்த அஸ்ட்ரோ சுதா சோதிட வலைத்தளத்தினூடாக சில சோ சோதிட தகவல்களை உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் நான் வந்து சோதிடர் பரமேஸ்வரன் சுதாகர், சுவிஸில் இருந்து. இன்றைக்கு வந்து திருமணம் ஏன் இன்னும் நடக்கலை, இல்லை ஏன் தாமதமாக போகுது என்றது சம்பந்தமாக வந்து உங்களுக்கு சில விளக்கங்களை சொல்ல இருக்கிறேன். அதோடு சேர்த்து எப்படியான மனைவி வருவா, இல்லைன்னு சொல்லிச்சுன்னா எப்படியான கணவர் அமைவார் என்ற ஒரு விளக்கத்தையும் வந்து இதுக்குள்ளே பார்க்கலாம். விரும்புகிற நீங்கள் வந்து இது தொடர்பான தகவல்களை தெரிஞ்சு கொள்கிற நீங்கள் இந்த காணொலியை வந்து முழுமையாக பாருங்கோ, உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்கோ. அதே நேரத்தில் வந்து உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் எங்கே இருந்தால் கூட பிரச்சனை இல்லை. என்னுடைய தொலைபேசி இலக்கம் சைபர் சைபர் நாற்பத்தொன்று எழுபத்தி எழுபத்தி ஒன்பது இருநூற்றி அறுபத்தி ஒன்று முப்பத்தி மூன்று முப்பத்தி ஒன்று என்ற இலக்கத்தினூடாக தொடர்பு கொண்டு உங்களுடைய பலன்களை தெரிஞ்சு கொள்ளலாம். இப்போ வந்து இந்த என்னத்துக்குன்றதை பார்ப்போம். முதலாவதாக வந்து கன பேர் வந்து இப்போ இருபத்தெட்டு வயது, முப்பது வயது, முப்பத்தஞ்சு வயது, நாற்பத்தஞ்சு வயது இதையும் தாண்டியும் இருக்குது, திருமணம் நடக்காமல் இருக்குது. இது ஏனென்றதுக்கு என்ன காரணத்தால் இந்த திருமணம் நடக்க இல்லைன்றது முதலாவதாக ஜாதகத்தை பார்த்து தான் அது சொல்லலாம் ஒன்று. அடுத்தது வந்து இப்போ இந்த செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம் என்று சொல்லி தடைப்பட்டு கொண்டு போகிற காரணங்கள் இருக்குது. அதுக்கு நீங்கள் வந்து இந்த ராகு கேது தோஷம் இல்லை செவ்வாய் தோஷம் சம்பந்தமாக இருக்கிற மற்ற காணொலியை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அது சம்பந்தமான ஐயப்பாடை வந்து நீங்கள் அதாவது அதின் சந்தேகங்களை வந்து நீக்கி கொள்ளலாம். இல்லைன்னு சொல்லி சொன்னால் அதுக்கான விளக்கத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். அதுக்கு பிறகு பயப்படாமல் துணிஞ்சு நீங்கள் யாரையும் திருமணம் செய்யலாம். இப்போ வந்து இந்த திருமணம் நடக்கிறது வந்து பொதுவாக வந்து முதல்ல வந்து ஏழாம் இடத்து அதிபதியின் திசை அல்லது புத்தி, இந்த ஏழு பதினொன்று ரெண்டு என்ற மூன்று இடங்கள் தான் இந்த திருமணத்தை குறிக்கிறது. அதாவது ஏழாம் இடத்து திசை இருக்கணும், பதினோராம் இடத்து திசை இருக்கணும், இல்லை ரெண்டாம் இடம். இந்த இந்த மூன்று திசைகளிலும் வரக்கூடிய புத்திகள், புத்திகள் என்று சொல்லி சொன்னால் திசா, புத்தி, அந்தரம் என்ற இந்த மூன்று விஷயங்கள். அதோடு சேர்த்து இந்த குருபலம் கொஞ்சம் எங்களுக்கு உதவியாக இருக்கும். இந்த கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் அடிக்கடி எல்லா இடமும் பார்க்குற குருபலம் என்று சொல்லக்கூடிய திருமணத்துக்கு வரக்கூடிய இந்த குருபலமும் வந்து கொஞ்சம் உதவியாக இருக்கும். அப்போ அதுக்காக வந்து எல்லாருக்கும் அந்த நீங்கள் ராசி பலனில் கேட்குற குரு வந்து ரெண்டாம் இடத்துல அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்றில் வந்தால் திருமணம் நடக்குமான்னு சொல்லி சொன்னால் நிச்சயமாக இல்லை. அது அது வந்து உங்களுக்கு உதவியாக இருக்குமே தவிர அது ஒரு நாளும் முழு பலனை வந்து செய்யாது. கோச்சாரம் என்று சொல்கிறது வந்து இருபது வீதம் கூட அதுக்கான சக்தி வந்து அதாவது வந்து അതിൻ്റെ தாக்கம் வந்து இருபது வீதம் கூட இருக்காது. இதில் கொஞ்சம் கூடுதலாக இல்லை குறைவாக வேலை செய்கிறது ஏழரை சனி அல்லது அட்டமத்து சனி என்று சொல்லக்கூடியது. இவைன்ற தாக்கம் வந்து எல்லாருக்கும் பொதுவாக இருக்கும். அதுக்கு எல்லாருக்கும் பொதுவாக இருக்கும் என்று சொல்லிச்சுன்னா கூடுதலான ஆட்களுக்கு பாதகமாயும் ஒரு சில பேருக்கு அவை அது கூட நன்மையாகத்தான் இருக்கும். அப்போ அப்படி வரையக்குள்ள வந்து இந்த திருமணம் இன்னும் ஏன் வரையில்லை என்று சொல்லி சொன்னால் இந்த திருமணத்துக்குரிய காலம் அதுக்குரிய திசா புத்திகள் வந்து வரையில்லை என்றது வந்து ஒரு காரணம். இதையும் தாண்டி சில புற காரணிகள் என்று சொல்லக்கூடியது நாங்கள் எங்களுக்கு எப்படியான திருமணம் அமைய வேணும் அல்லது எப்படியான கணவன் மனைவி வரணுமென்ற அளவுக்கு அதிகமான எதிர்பார்ப்புகள் இருக்கிறபடியாலும் வந்து திருமணங்கள் தள்ளி போடுறது. அது சில பேர் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகுதான் உணர்வினம், ஓஹோ நாங்கள் இவ்வளவு கட்டுப்பாடுகளை இதுக்கு விதிச்சிருக்கக்கூடாது, இதில் கொஞ்சம் தளர்வு நிலைக்கு வந்திருக்கலாம் என்று சொல்லி ஆக காலம் கடந்து திருமணம் செய்கிறதுல பெருசாக வந்து நன்மைகள் இல்லை, அல்ல அல்லது வாழ்க்கை வந்து அவ்வளவு சுவையாக இருக்க போகிறது இல்லை. ஐம்பது வயதில் திருமணம் செய்கிறது எல்லாம் வந்து அது தேவைக்கான ஒரு திருமணமாக இருக்கும். வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கிறான்னா நாங்கள் கால நேரத்துக்கு திருமணங்களை செய்கிற திருமணத்தை செய்கிறது தான், திருமணங்கள் இல்லை திருமணத்தை செய்கிறது தான் நல்லதாக இருக்கும். அப்போ இதுக்குரிய இந்த திசா புத்திகள் நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த ரெண்டு ஏழு பதினொன்று ஒன்பது ஒன்பதும் உதவியாக இருக்கும். அப்போ இதுகளெல்லாம் வந்து என்ன பொன் பெண்களுக்கு என்று சொல்லிச்சுன்னா எட்டாம் இடத்தையும் பார்ப்பினோம். அப்போ இப்படி கணக்க இதுக்குள்ளே வந்து நுணுக்கங்கள் இருக்குது. அப்போ இது ஒரு குறிப்பிட்ட காலம் தான் இருக்கும், ரெண்டு வருஷம் மூன்று வருஷம் ஆக கூடுதலாக அதுக்கு உட்பட்ட காலங்களில் வந்து இந்த திருமண இதுகள் வந்து இருக்கும். அப்போ அந்த நேரத்தில் வந்து நாங்கள் ஒரு திருமணத்தை வந்து ஓ இந்த காலத்தில் வர்றது பொருத்தமாக இருக்கும், நல்லா இருக்கும், இதை நாங்கள் தெரிஞ்சு கொண்டு இதை நாங்கள் தெரிஞ்சு கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரியான நடவடிக்கை எடுத்தோம்னா, அதாவது சம்மதத்தை தெரிவித்து கொண்டு திருமணம் செய்தோம்னு சொல்லி சொன்னால் எங்களுக்கு கால நேரத்துக்கு திருமணம் அமையும். இப்போ இந்த காலங்களில் வந்து நாங்கள் இல்லை ஆக கூடுதலான எதிர்பார்ப்புகளோடு இருந்தோம்னு சொல்லி சொன்னால் திருமணம் வந்து அந்த வாய்ப்புகள் வந்து தள்ளி போகக்குள்ள பிறகு ஒரு நீண்ட காலம் எதிர்பார்க்கிற மாதிரி வந்து இருக்கும். அப்போ இதெல்லாத்தையும் தாண்டி நாங்கள் இன்னும் ஒன்றை தெரிஞ்சு கொள்ளணும் என்னென்னு சொல்லி சொன்னால் எங்களுக்கு அதாவது வந்து ஜாதகர் என்று சொல்லக்கூடியது நான் உதாரணமாக என்னையே எடுத்துக்கொள்ளணும். இப்போ எனக்கு எப்படியான ஒரு மனைவி அமைவா என்று சொல்லி நான் வந்து என்னுடைய ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். இல்லை என்று சொல்லிச்சுன்னா அந்த ஜாதகரை வச்சு எப்படியான ஒரு மனைவி அமைவா என்றதை வந்து நாங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சு கொள்ளலாம். ஏனென்று சொல்லி சொன்னால் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் தான் ഇതിൻ്റെ முக்கிய பங்கு வகிக்கிறது. எப்படியான திருமணம் அமைகிறது, அந்த மா மாப்பிள்ளையோ பொம்பளையோ வந்து எப்படி இருப்பார், என்ன குணநலங்களில் இருப்பார், படிச்சிருப்பாரா படிக்காமல் இருப்பாரா, இப்படி கன விஷயங்கள் இருக்குது. வேலைக்கு போகிறவராக இருப்பாரா. இப்போ இங்கே வெளிநாடுகளில் எல்லாருமே வேலைக்கு போகிறாக்கள்லாம். அப்போ இங்கே எல்லாருக்கும் வேலைக்கு போகிற ஜாதகம் தானான்னு சொல்லி சொன்னால் இப்போ ஐம்பது வருஷத்துக்கு முன்னே பொம்பளைகள் வேலைக்கு போகிறது அப்படி பெருசாக ஒன்றும் இல்லை. இப்போ வந்து வேலைக்கு போகாமல் இருக்கிறார்கள் குறைவன்ற அளவுக்கு காலம் மாறிப்போச்சு. அப்போ இப்போ எல்லாருமே வேலை செய்வினோம். ஆனால் இது எங்களுக்கு எப்படியா இருக்கும், அந்த வேலை வந்து ரெண்டு பேரும் ஒரே இடத்த வேலை செய்வினியா இல்லை ஒரே துறையில் வருமான்றது எல்லாத்தையுமே வந்து உங்களுடைய பிறந்த ஜாதகத்தை வச்சு தெரி தெரிஞ்சு கொள்ளலாம். இதில் வந்து விதிவிலக்காக வந்து கொஞ்சம் அந்த ஏழாம் இடத்துல சனி இருந்ததுன்னு சொல்லி சொன்னாலோ இல்லை ராகு கேதுக்கள் இருந்ததுன்னு சொல்லி சொன்னாலோ அது கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இளம் வயதில் இவர்களுக்கு திருமணம் அமைகிறதுன்றது குறைவாக இருக்குது. இதுக்கு இதோட சேர்த்து ரெண்டாம் இடத்த அதிபதி ஆட்சி உச்சமாக இருக்கிறது, ஏழாம் இடத்த அதிபதி, இப்படி கன காரணங்கள் இருக்குது. இந்த காரணங்களை வந்து நாங்கள் சரியாக தெரிஞ்சு கொண்டு எங்களுக்கு வரப்போகிற ஆள் எப்படி இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு வந்து சொல்லுவேன், ஒரு நல்லா படித்த ஒரு மாப்பிள்ளையோ பொம்பளையோ வந்து தங்களுடைய படிப்புக்கு ஈடாகத்தான் ஒரு துணை வேணும் என்று சொல்லி தேடினோம் என்று சொல்லி சொன்னால் அது வந்து சில வேளைகளில் சாத்தியம் இல்லை. அவைண்ட ஜாதக அமைப்பில் வந்து அப்படியான ஒரு அமைப்பு இல்லை என்று சொல்லி சொன்னால் அவைகள் முன்னுக்கே முடிவு எடுத்து அந்த என்னென்னு சொல்கிறது, படிப்பு குறைஞ்ச ஒரு ஆளை இல்லைன்னு சொல்லி சொன்னால் வேறு துறை சார்ந்த ஒரு ஆளை திருமணம் செய்கிறது பொருத்தமாக இருக்கும். இதை நாங்கள் தெரிஞ்சு கொள்ளாமல் வந்து இல்லை எடுத்துக்கொள்வோமே, ஒரு ஆள் வந்து கணனித்துறையில் இருக்குது என்று சொல்லி சொன்னால் எங்களுக்கு கணனித்துறை சம்பந்தமான ஆள் தான் வேணும் என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டு இருந்தோம் என்று சொல்லி சொன்னால் அது சாத்தியக்கூறுகள் வந்து குறைவாக இருக்கும். ஏனென்று சொல்லி சொன்னால் உங்களுக்கு சில வேளை வந்து ஒரு வக்கீலோ இல்லை என்று சொல்லி சொன்னால் வக்கீலாக இருக்கக்கூடிய ஒரு ஆளோ ஒரு வைத்தியராக இருக்கக்கூடிய ஒரு ஆளோ வந்து வாழ்க்கை துணையாக அமையலாம். இதே மாதிரி எழுத்துத்துறை, மற்றது இன்றைக்கு சமூக வலைத்தளங்களில் இருக்கக்கூடிய ஒரு ஆளுன்னு சொல்லி இப்படி நிறைய விதிவிலக்குகளும் காரணங்களும் இருக்குது. அப்போ இந்த காரணங்களை நீங்கள் தெரிஞ்சு கொண்டீங்கள் என்று சொல்லி சொன்னால் உங்களுக்கு இலகுவாக இருக்கும். நடக்கிற நேரம் நடக்கட்டும் என்று சொல்லி பார்த்து கொண்டு இருக்கிறதிலும் பார்க்க இல்லை, நாங்கள் வந்து இந்த காலங்களில் இதுகள் செய்கிறது நல்லதாக இருக்கும் என்று. மற்றது நான் ஏற்கனவே வந்து சொன்ன மாதிரி இந்த செவ்வாய் குற்றங்கள் இருக்கிற ஆட்கள் வந்து சில குற்றப்பட்ட ஜாதகம் என்று சொல்கிறது. அப்போ அதுக்கு நிறைய விதிவிலக்குகளை வந்து அந்த செவ்வாய் தோஷம்ன்றதில் சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் வந்து அப்படியா அப்படி அந்த செவ்வாய் இரு குறிப்பிட்ட இடங்களில் இருக்கிற ஆட்களும் வந்து அவைகளுக்கு எப்படியான துணை வரும், இல்லாட்டி எப்படியான துணையை ஏற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி அதுக்கும் சில நடைமுறைகள் இருக்குது. பொதுவாக வந்து ஒருத்தர் ஜோதிட ஆலோசனை கேட்கணும்னு சொல்லுச்சுன்னா அந்த நபரோ அந்த நபர் வந்து தனியாக கேட்கறது தான் எப்பயுமே நல்லது. இன்னொரு ஆளை கூட்டிக் கொண்டு வர்றது இல்லை இன்னொரு ஆளோட கேட்கறது வந்து அது சில நேரம் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை வந்து பாதிக்கலாம், இல்லை எதிர்காலத்தில் வந்து சில க சிக்கல்களை உண்டு பண்ணலாம். இது நான் பொதுவாக எல்லாருக்கும் சொல்கிறது, அது கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி இல்லை யாராக இருந்தாலும் சரி. ஏனென்று சொல்லுச்சுன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை இருக்கும், தனிப்பட்ட விஷயங்கள் என்று சொல்லி இருக்கும். அப்போ அந்த வகையில் வந்து நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை வந்து தொலைபேசி ஊடாக வந்து நிச்சயமாக என்னோட கதைச்சு கேட்டுக்கொள்ளலாம். இங்கே இருக்கிறார்கள், சுவிஸில் இருக்கிறார்கள் வந்து நேரடியாக வந்தும் ஜாதகங்களை பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். அப்போ நீங்கள் எப்போ உங்களுக்கு திருமணம் அமையுமன்றதை வச்சுக்கொண்டு அவ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து உங்களுடைய அடுத்த கட்டம் இன்றைக்கு கன பேர் வந்து படிக்கிறதுக்கு யோசிக்கணும். அடுத்தடுத்த பதவிகளில் வந்து போகிறதுக்கான தொடர்ந்து படிக்கிற படிப்புகளை கற்று எடுத்துக்கொள்ளினோம். அப்போ இவைகளெல்லாம் வந்து கண்மூடித்தனமாக வந்து இல்லை நான் எல்லாத்தையும் முடிச்சு போட்டு தான் இவை எல்லாத்தையும் செய்வேன் என்று சொல்லி சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை வந்து நிச்சயமாக நீண்ட காலம் பிந்தி போயிடும். அது உங்களோட இருக்க, அதாவது வந்து உங்களோட உங்களை சார்ந்த குடும்பத்தாருக்கு சில மனவேதனைகளை கொடுக்கும். இல்லைன்னு சொல்லி சொன்னால் உங்களோட இருக்கிற சகோதரங்கள் என்று மற்றவர்களை பாதிக்கக்கூடிய அமைப்புகளும் இருக்குது. அப்போ அதை தவிர்த்து கொள்ளணும்னு சொல்லி சொன்னால் திருமணம் செய்தா பிறகும் படிக்கக்கூடிய அமைப்பு இருந்ததுன்னு சொல்லி சொன்னால் படிக்கலாம். அப்போ எல்லாரும் படிக்கிறதுக்காக வந்து கட்டாயம் வந்து ஒதுக்கணும்னு சொல்லலை. இப்போ இதில் விதண்டாவாதமாக கதைக்கக்கூடாது. அப்போ பள்ளிக்கூடம் கல்யாணம் கட்டிட்டு போகலாமான்னு கேட்கக்கூடாது. அப்படி நான் சொல்லலை. நான் சொல்கிறதுகளெல்லாம் மேற்படிப்புகள், பட்ட படிப்புகள் இல்லை பட்டயங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த படிப்புகளை பற்றி தான் சொல்கிறேன். அப்போ திருமணத்துக்கு பிறகும் வந்து படிக்கக்கூடிய அமைப்புகள் சில பேருக்கு இருக்கும், சில பேருக்கு அது உதவியாயும் இருக்கும். அப்போ அதால் வந்து நீங்கள் உங்களுடைய திருமணத்தை நேர காலத்துக்கு செய்யணும் என்று சொல்லி சொன்னால் அதுக்குரிய ஜாதகத்தை சரியாக பார்த்துக்கொண்டு அந்த அதாவது வந்து உங்களுக்குரிய திருமண வரன் தேடுறதுன்னு சொல்கிற அதை வந்து தொடர்ந்து செய்யலாம். இப்போ வந்து எனக்கு இப்போ பலன் இல்லை, நான் இந்த இவ்வளோ காலத்துக்கு பிறகுதான் செய்வேன் என்று சொல்லி இல்லாமல் வந்து தேடிக்கொண்டு இருக்கைகளை நல்லது சரியாக அல்லது பொருத்தமானது வந்து கிடைக்கிற நேரத்தில் உடனே வந்து இந்த திருமணத்தை அமைச்சு கொள்ளலாம். எல்லோரும் எல்லா வளமும் பெற்று பல்லாண்டு வாழ வேணும் என்று சொல்லி வாழ்த்தி கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.